விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை வழக்குல இன்றைக்கு நீதிமன்றம் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பினை வழங்கியிருக்கிறது. அதனையொட்டி மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒரு அறிக்கையையும் வெளியிட்டிருக்கிறார். அதை பற்றி தான் இந்த காணொலியில நாம இன்னைக்கு விரிவாக முழுமையாக பார்க்க போறோம். இதுவரைக்கும் நம்முடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம போடக்கூடிய வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். அப்படி இல்லைன்னா சற்று காலதாமதம் ஆகலாம். வேற ஒண்ணும் இல்லைங்க, அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம் உங்க எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கு நீதிமன்றம் தன்னுடைய வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பை திமுகவினுடைய அனுதாபியாக இருக்கக்கூடிய ஞானசேகரன் அவர்களுக்கு வழங்கி இருக்கிறது. உண்மையாகவே நீதிமன்றத்தினுடைய இத்தகைய தீர்ப்பு என்பது வரவேற்கக்கூடியது. அப்பப்போ ஒரு சில தீர்ப்புகள் இது போன்று வருவதால் தான் நமக்கு இன்னும் நம்பிக்கை இருக்கிறது, நீதிமன்றத்தில் நீதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்று திமுகவினுடைய பாலியல் குற்றவாளி ஞானசேகரனுக்கு சென்னை மகளிர் நீதிமன்றம் என்ன தீர்ப்பை வழங்கி இருக்கிறாங்க, 30 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை விதித்திருக்கிறது. அந்த 30 ஆண்டுகளை அவர் ஏகபோகத்துக்கு அனுபவிக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் 90,000 ரூபாய் அபராதமும் விதித்திருக்கிறது. இதுல இந்த 30 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை இருக்குல்ல, நாம எல்லாரும் ஆயுள் தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இது ஆயுள் தண்டனை கிடையாது, 30 ஆண்டுகள் தண்டனையை இவர் அனுபவிச்சே ஆகணும். ஆயுள் தண்டனை அப்படின்னாக்க குறைந்தபட்சம் ஒரு 14 ஆண்டுகள் தண்டனை வரைக்கும் விதிப்பாங்க. அதுதான் ஆயுள் தண்டனை சொல்லுவாங்க. ஒரு சிலர் வந்து சாகும் வரை சிறையில இருக்கணும், அப்படி ஒரு ஆயுள் தண்டனையும் இருக்கிறது. இந்த 30 ஆண்டுகால ஆயுள் தண்டனையின் தீர்ப்பு என்பது வந்து மிக சிறப்பான தீர்ப்பு. ஏன் அப்படின்னாக்க இந்த தீர்ப்புல இந்த 30 ஆண்டு கால தண்டனையை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. ஆளுநருக்கு மட்டும்தான் அதிகாரம் இருக்கிறது, ஜனாதிபதிக்கு மட்டும்தான் அதிகாரம் இருக்கிறது. ஒருவேளை இவர்கள் மேல்முறையீடுக்கே போனால் கூட உச்ச நீதிமன்றத்தில் இந்த தண்டனை உறுதி செய்யும் பட்சத்துல இவரின் மீதான தண்டனையை குறைப்பதற்கு ஆளுநருக்கும் ஜனாதிபதிக்கும் மட்டும்தான் அதிகாரம் இருக்கிறதே தவிர நன்னடத்தையின் அடிப்படையில நாங்க இவரை வெளியிடுறோம் சொல்லிட்டு சிறைத்துறையோ அல்லது எந்த அரசு மாறினாலோ இவரை ஒருபோதும் விடுவிக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பிரிவின் கீழ் தான் இன்றைக்கு சென்னை மகளிர் நீதிமன்றம் இத்தகைய தீர்ப்பினை வழங்கியிருக்கிறது. இத்தகைய தீர்ப்பினை நாம வரவேற்கிறோம். ஏன்னா ஆயுள் தண்டனைனா கூட ஒரு 14 வருஷம் 15 வருஷத்துக்குள்ள விடுதலையாகி வெளிவர வாய்ப்பு இருக்கிறது. 30 ஆண்டுகள் சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட தீர்ப்பினை இவர்கள் வழங்கும் போது 30 ஆண்டுகள் நிச்சயமாக இந்த ஞானசேகரன் அவர்கள் சிறையில் தான் இருந்தாக வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஞானசேகரனுக்கு 8 வயதில் ஒரு பெண் குழந்தை இருக்கிறது. தனக்கு ஒரு பெண் குழந்தையை வைத்துக் கொண்டு இவன் எப்படி இப்படி ஒரு பாலியல் வக்கிர குற்றச்செயலில் ஈடுபட்டான் என்பதுதான் நமக்கு இன்னும் ஆச்சரியமாக இருக்கிறது. இந்த தீர்ப்பையொட்டி மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. அந்த அறிவிப்பு வந்து நாம முழுமையாக படிப்போம். அதற்கான விளக்கத்தையும் நான் சொல்றேன். ஏன்னா இதுல வந்து நிறைய ஓட்டைகள் இருக்கு. மு.க. ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்ட அறிக்கையில நிறைய ஓட்டைகள் இருக்கிறது. பெண்கள் பாதுகாப்பு பற்றி வேடம் போடுபவர்களுக்கு செயலால் பதிலளித்திருக்கிறது தமிழ்நாடு காவல்துறை. எப்படி பெண்கள் பாதுகாப்பு பற்றி நாம வந்து வேஷம் போடுறோமா, அதற்கு பதிலளிக்கும் விதமாக காவல்துறையினுடைய செயல்பாடு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மு.க. ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அதே காவல்துறை தான் அண்ணா நகர் 10 வயது சிறுமி இருக்காங்கல்ல, அந்த பெண் குழந்தையினுடைய வீடியோ வாக்குமூலத்தை வெளியிட்டது.
அந்த காவல்துறை தான் அந்த பெண் வீட்டார் சம்பந்தப்பட்டவர்களை மிரட்டியது. இதை மறந்துட்டீங்களா மு க ஸ்டாலின் சார்? அதே போலதான் தஞ்சாவூர் ஒரத்தநாடு பகுதியில பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட, கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட அந்த பெண் போய் புகார் அளிச்ச உடனே அந்த புகாரை உடனடியாக எடுத்துக்காம அலைக்கழிச்சதும் இந்த காவல்துறை தான். மறந்துடாதீங்க ஸ்டாலின் சார். அதே மாதிரிதான் அயனாவரத்துல ஒரு சிறுமியினுடைய வழக்கையும் சிந்தாதிரிப்பேட்டைக்கு காவல் நிலையத்துல போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படி இப்படின்னு மாத்தி அலைய வச்சதும் இந்த காவல்துறை தான். இதை மறந்துடாதீங்க. இதை மறைச்சிட்டு நீங்க பேசாதீங்க. இந்த காவல்துறை உங்களுடைய தலைமையிலான காவல்துறை. அடுத்து பாருங்க, விசாரணையின் போது உயர்நீதிமன்றமே பாராட்டிய வகையில் சென்னை மாணவி வழக்கினை நியாயமாகவும் விரைவாகவும் 5 மாதத்தில் நடத்தி முடித்த குற்றவாளிகளுக்கு கடும் தண்டனையை பெற்று தந்திருக்கிறோம். இதெல்லாம் என்ன மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் ஸ்டாலின் சார்? என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியாதா? இதனாலதான் நாங்க உங்களை பொம்மை பொம்மை பொம்மைன்னு சொல்றோம். உங்கள் தலைமையின் கீழ் இயங்கும் காவல்துறை விசாரணையை நீதிமன்றமே காரி துப்பி இருக்கிறது. அண்ணா பல்கலைக்கழக மாணவியினுடைய எஃப்ஐஆர் வெளியிட்டது உங்களுடைய காவல்துறை. கிட்டத்தட்ட 20 பேருக்கு மேல அந்த எஃப்ஐஆர் பார்த்திருக்காங்க. அந்த எஃப்ஐஆர்ல பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய பெயர், முகவரி, போன் நம்பர் உட்பட என்னென்ன கொடுமைகளை அனுபவிச்சாங்கன்ற தகவல் உட்பட வெளியிட்டது உங்களுடைய காவல்துறை. இதை சென்னை உயர்நீதிமன்றமே கண்டித்து அதை வெளியிட்டவங்களுக்கு அந்த காவல்துறையினர் தான் பொறுப்பேற்கணும்னு சொல்லிட்டு 25 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்து அந்த அபராத தொகையை அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு கொடுக்கணும்னு சொல்லி உங்களுடைய காவல்துறையை காரி துப்பிதான் சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்தது சென்னை உயர்நீதிமன்றம். நீங்க கிடையாது. உங்க தமிழ்நாடு அரசு சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கல. சென்னை உயர்நீதிமன்றம் உங்கள் காவல்துறையினுடைய நடவடிக்கை சரியில்லை, இவர்கள் நேர்மையான முறையில விசாரிக்கல, பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய அடையாளத்தை வெளியிடுறாங்கன்னு சொல்லி உங்க தலைமையின் கீழ் இயங்கும் காவல்துறையை காரி துப்பி தான் சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்தது சென்னை உயர்நீதிமன்றம். என்னமோ உங்க அரசு என்னமோ சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து நீங்க என்னமோ விசாரணை நடத்தி கிழிச்ச மாதிரி நீங்க பேசிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் என்ன மாதிரியான பேச்சு சார்? இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. பாலியல் குற்றவாளிகளுக்கு முன் விடுதலை கிடையாது என அண்மையில் நாம் கொண்டு வந்த சட்ட திருத்தத்திற்கு ஏற்ப இவ்வழக்கில் ரிமிஷன் உள்ளிட்ட எந்த சலுகையும் இல்லாமல் கடுங்காவல் தண்டனையை விதித்துள்ள நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு நன்றி கூறி வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் சார் அவர்கள் வந்து இந்த அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்கிறாரு. உண்மையாக இந்த தீர்ப்பை வந்து நாங்க வரவேற்கிறோம். ஆனால் இந்த தீர்ப்பு வருவதற்கு எந்த விதத்திலும் காரணம் இந்த திமுகவினுடைய அரசு கிடையாது அப்படின்னு தான் நாம சொல்லணும். ஏன்னா அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல முழுக்க முழுக்க அதனை கையில் எடுத்து யார் அந்த சார் அப்படின்னு கேள்வி கேட்டு அந்த பெண்ணிற்கு நீதி வேண்டி தமிழ்நாடு முழுவதும் தேசிய அளவுல கவனம் பெறும் வகையில் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தியது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இதுல குறிப்பு என்னன்னாக்க, அந்த பெண் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. காலையில ஞானசேகரனை காவல்துறை கைது பண்ணுது. கைது பண்ண உடனே திமுகவினுடைய ஒரு முக்கிய புள்ளி சொன்னதின் அடிப்படையில் உடனடியாக அவர் விடுதலை செய்யப்படுகிறார். அதன் பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதை போராட்டத்தை மிக வீரியமாக வெகு மக்களிடம் கொண்டு சேர்த்ததன் விளைவாக தான் மீண்டும் ஞானசேகரன் கைது செய்யப்படுறாரு. அப்ப ஞானசேகரன் கைது செய்யப்பட்ட உடனே அவரை வெளியிட சொன்னது, அவரை வெளியில அனுப்ப சொன்னது யார்? யார் அந்த சாரு? அப்புறம் ஞானசேகரன் போன்ல பேசினார்ல, அந்த சாரு யாரு? இதையெல்லாம் கேட்கிறோம்ல, இதற்கெல்லாம் இதுவரைக்கும் பதில் தெரியவே இல்லை.
இவங்க வந்து திமுக காரனே இல்ல ஞானசேகரன் அப்படின்னு சொன்னானுங்க. ஆனால் திமுகவினுடைய அமைச்சர்கள் எங்கெங்கெல்லாம் போனாங்களோ அங்கெல்லாம் இவன் பின்னாடியே இருக்கிறான், இவன் கூடயே தான் திமுக அமைச்சர்களும் பயணப்பட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஞானசேகரனுடைய வீட்டுக்குள்ள பெட்ரூம்ல அமர்ந்து சாப்பிடக்கூடிய அளவிற்கு மா சுப்பிரமணியனுடன் நெருக்கமாக இருந்திருக்கிறார். பீஃப் பிரியாணி சாப்பிட்டாரா என்ன பிரியாணி சாப்பிட்டாருன்னு மா சுப்பிரமணியம் அவர்கள் தான் சொல்லணும். கூடவே சென்னையினுடைய துணை மேயரும் இருந்ததாக வேற சொல்றாங்க. அப்ப இவ்வளவு நெருக்கமான தொடர்புகள் திமுகவினருக்கு இருக்கிறது. இதுல வந்து இன்னொரு விஷயம் என்னன்னாக்க, குற்றவாளி ஞானசேகரன் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை ஆணையர் அருண் அவர்களும் சொல்லிட்டாரு. அது எப்படிங்க விசாரணை முடிவுறதுக்கு முன்னாடியே குற்றவாளி ஞானசேகரன் மட்டும்தான் சொல்றேன்னு சொல்லிட்டு அதற்கும் சென்னை உயர்நீதிமன்றம் வந்து கண்டனம் தெரிவித்திருக்கிறது. அப்ப இவ்வளவு பெரிய குளறுபடிகளை வைத்துக் கொண்டு எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு நீங்க தான் பெண்களுக்கு பாதுகாப்பான அரசு, எதிர்கட்சிகள்லாம் அரசியல் செய்து நாங்கள் நீதி வாங்கி கொடுத்துட்டோம் அப்படின்னு எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு பேசுறீங்க ஸ்டாலின் சார்? கொஞ்சம் சொல்லுங்க பாப்போம். எந்த வகையில இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்துல நீங்க சிறப்பா செயலாற்றிட்டீங்க? நீங்க கிள்ளி போட்ட ஒரு சிறு துரும்பையாவது சொல்லுங்க பாப்போம். வேடிக்கை பார்த்தது மட்டும்தான் உங்களுடைய வேலை. ஏன்னா இந்த சிறுமிக்கு நியாயம் வேண்டும் சொல்லிட்டு போராடினது அஇஅதிமுக. வழக்கை வந்து தன்னுடைய கண்காணிப்பிலே வைத்திருந்தது சென்னை உயர்நீதிமன்றம். சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்தது சென்னை உயர்நீதிமன்றம். தீர்ப்பை வழங்கியது சென்னை உயர்நீதிமன்றம். இதுல எந்த துளியும் ஒரு சம்பந்தம் இல்லாத திமுக எங்க இருந்து வந்துச்சு? உங்களுடைய பங்கு ஒரு பங்கு சொல்ல பாப்போம். எஃப்ஐஆர் வெளியிட்டதுதான் உங்க பங்கு. ஞானசேகரனை மறைத்து வைத்ததுதான் உங்க பங்கு. அந்த ஞானசேகரன் சார் சார்னு பேசினார்ல, அந்த சாரை மறைத்து வைத்ததுதான் உங்கள் பங்கே தவிர இன்று கிடைக்கப்பட்டிருக்கக்கூடிய நீதிக்கு துளி கூட திமுகவிற்கு சம்பந்தம் இல்லை. எந்த ஒரு கூச்சமும் இல்லாமல் மு க ஸ்டாலின் அவர்கள் இப்படி வெட்ட வெளியில ஒரு அறிக்கை விட்டிருக்கிறாருனாக்க கொஞ்சமாவது சிந்தித்து பாருங்க. உங்களுக்கு அறிக்கை எழுதி கொடுத்த அந்த சார்கிட்ட நீங்களே கேளுங்க, யோ எந்த விதத்துலயா நாம வந்து இந்த நீதி வாங்கி கொடுக்க நம்ம பங்கு, நம்மளுடைய பங்கு என்னப்பா அப்படின்னு நீங்களே கேளுங்க சார். கேட்டு பார்த்துட்டு அப்புறம் பேசுங்க சார். நன்றி.